அனைவருக்கும் வணக்கம். nammanilam சேனலில் நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த தார் சாலையில் 600 அடி, அதாவது பேருந்து இயங்கக்கூடிய தார் சாலையில் 600 அடி முகப்பும், பக்கத்தில் இருக்கக்கூடிய சாலையில் ஒரு 1200 அடி முகப்பு, இரண்டு தார் சாலை முகப்புடன் இருக்கக்கூடிய மொத்தம் வந்து 1800 அடி முகப்பு இருக்கக்கூடிய ஒரு வேளாண் விவசாய செம்மண் நிலத்தை பற்றி தான் பார்த்துட்ருக்குறோம். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த நிலம்தான் விற்பனைக்கான நிலம். இந்த நிலத்தில் பார்த்திங்க அப்படின்னா போரு, ஃபென்ஸு, கிணறு எதுவும் கிடையாது. நிலத்திற்கான மறுபக்க சாலை இந்த சாலை தான். இந்த சாலையில் வந்து 1200 அடி முகப்பு நம்ம நிலத்துக்கு இருக்குது. நிலத்தடி நீர் மட்டம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடியிலேயே தண்ணி போர் போட்டால் கிடைக்க ஆரம்பிச்சிடும். பத்து 250லேருந்து 300 அடி நம்ம போட்டோம்னா வருஷம் ஃபுல்லாக வற்றாத தண்ணி கிடச்சிட்ருக்கும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய ரோட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து ஒரு குளம். அப்படிங்கிறனால நமக்கு வந்து தண்ணி வந்து வற்றாத தண்ணி கிடச்சிட்ருக்கும். இந்த சாலையில் இந்த வெண்மை நிறமாக தெரியுது பாருங்கள் ரைட் சைடில், அதோட வந்து நம்மளுடைய முகப்பு, அதாவது 1200 அடி இதோட முடியுது. இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9.75 ஏக்கர் வருது. உரிமையாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உரிமை தான். ஆவணங்கள்லாம் தெளிவாக இருக்குது. இந்த நிலத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 5,10,000. இந்த நிலத்தோட அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் மானூர் வட்டம் அச்சம்பட்டிக்கும் வெள்ளப்பன்னேரிக்கும் மிடில் தான் வந்து இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற கான்டாக்ட் நம்பரில் கூப்பிட்டு பேசிவிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் பேசி முடிச்சுக்கிடலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷனில் Contact Number இல்லை அப்படின்னா இந்த நிலம் விற்பனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற சிறந்த நிலங்கள் குறைந்த விலையில் உங்களை விரைவில் தேடி வரும். நன்றி, வணக்கம்.